தென் அமெரிக்க நாடான பெரு உலகத்தோட தொன்மையான நாடுகளில் ஒன்று. பெருவில் நாஸ்கா லைன்ஸ் உட்பட விடை தெரியாத பல மர்மமான விஷயங்கள் இருக்குது. அப்படி பெருவில் இருக்கிற மர்மமான விஷயங்களில் ஒன்று தான் Marcahuasi Stone Forest. உலகத்தோட மிக நீளமான மலைத்தொடரான ஆண்டிஸ் மவுண்டன்ஸ் இந்த பெரு நாட்டையும் கடந்து போகுது. பெருவோட தலைநகரமான லீமாலேருந்து 60 கிலோமீட்டர் தூரத்தில் ஆண்டிஸ் மலைத்தொடரில் தான் இந்த Marcahuasi Stone Forest அமைஞ்சிருக்கு. ஃபாரஸ்ட் அப்படின்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும், அங்கே நிறைய மரங்கள் இருக்கும். ஸ்டோன் ஃபாரஸ்ட்டில் மரங்கள் அவ்வளோவா இருக்காது, ஆனால் அதிக அளவில் பெரிய பெரிய பாறைகள் இருக்கும். இந்த Marcahuasi டூரிஸ்டுக்கு நடுவில் ரொம்பவே பாப்புலர். அதுக்கு காரணம் இந்த இடத்துல உள்ள பாறைகள். பொதுவாக எல்லா இடத்துலையும் இருக்கிற மாதிரி இங்கே பாறைகள் எல்லாம் சாதாரணமாக இருக்காது. மார்க்கஹவுசியில் உள்ள பாறைகள் மனித முகங்கள் மாதிரியும் விலங்குகள் மாதிரியும் அன்யூஷுவலான ஷேப்ஸில் இருக்கும். மார்க்கஹவுசியில் இருக்கிற இந்த பாறைகள் 10,000 வருஷத்துக்கு முன்னாடி தோன்றினதுன்னு விஞ்ஞானிகள் சொல்கிறாங்க. எரோஷனால் இந்த பாறைகளுக்கு இது மாதிரி ஷேப்ஸ் வந்திருக்கிறதாகவும் விஞ்ஞானிகள் சொல்கிறாங்க. ஆனால் இந்த பாறைகளை உத்து பார்த்தா இதையெல்லாம் யாரோ செதுக்குன மாதிரி தான் இருக்கும். பெருவை சேர்ந்த ஃபேமஸான ஆர்கியாலஜிஸ்டான ஜூலியோ சி டெல்லோ மார்க்கஹவுசியில் பல மர்மமான பொருட்களை கண்டுபிடிச்சிருக்காரு. இங்கேருந்து இவர் சில மம்மிஸை கண்டுபிடிச்சிருக்கிறதாகவும் அந்த மம்மிஸ் பக்கத்தில் இருக்கிற டவுனான சான் பெட்ரோ டி காஸ்டால உள்ள மியூசியமில் காட்சிப்படுத்தப்பட்டிருக்கிறதாகவும் சொல்லப்படுது. பாறைகளோட ஸ்ட்ரேஞ்சான ஷேப்ஸை தவிர இங்கே Paranormal ஆக்டிவிட்டீஸ், ஏலியன்ஸ், UFO சைட்டிங்ஸ்னு பல ஸ்ட்ரேஞ்சான மிஸ்டீரியஸான விஷயங்கள் Marcahuasi ஸ்டோன் ஃபாரஸ்டில் நடக்குது. பார்க்கவே ரொம்ப வித்தியாசமாக இருக்கிற இந்த இடத்த எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணவும் இங்கே உள்ள அமானுஷத்தை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணவும் டூரிஸ்ட்ஸும் ஹைக்கர்ஸும் இங்கே வருவாங்க. இந்த பாறைகளை தவிர சிதிலமடைஞ்ச நிலையில் உள்ள சில கட்டிடங்களும் இங்கே இருக்குது. இந்த கட்டிடங்கள் இன்கா சாம்ராஜ்யத்தால் கட்டப்பட்டிருக்கலாம்னு சொல்லப்படுது. இது எல்லாத்தையும் விட Marcahuasi உலகம் ஃபுல்லாக பாப்புலர் ஆகிறதுக்கு காரணம் இங்கே நடந்ததாக சொல்லப்படுற ஒரு time slip incident. Marcahuasi stone ஃபாரஸ்ட்டில் ஒரு குரூப் நைட் கேம்ப் போட்டு தங்கி இருந்திருக்காங்க. பகலில் சுற்றி பார்க்குறத விட நைட்டில் சுற்றி பார்த்தா இன்னும் த்ரில்லிங்காக இருக்குங்கிறதுனால மிட் நைட்டில் இந்த குரூப் மார்க்கஹவுசியை சுற்றி பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. அப்போது இந்த குரூப்பில் இருந்த பொண்ணு ஒருத்தவங்க தூரத்தில் பாறைகளால் செஞ்ச ஒரு சின்ன வீடு இருக்கிறத பார்க்குறாங்க. அந்த வீட்டிலேருந்து வெளிச்சம் வரதையும் இந்த பொண்ணு நோட் பண்ணுறாங்க. ஆளே இல்லாத இடத்துல இருந்து எப்படி வெளிச்சம் வருது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிற ஆர்வத்தில் அந்த வீட்டை நோக்கி போகிறாங்க. பக்கத்தில் போக போக ஏதோ ஒரு மியூசிக் அந்த வீட்டுக்குள்ளேருந்து வரதையும் இந்த பொண்ணு நோட் பண்ணுறாங்க. பக்கத்தில் போனதும் அந்த வீட்டுடைய ஜன்னல் வழியாக உள்ளே என்ன நடக்குது அப்படிங்கிறத எட்டி பார்க்குறாங்க அந்த பொண்ணு. அந்த வீட்டுக்குள்ளே ஒரு பார்ட்டி நடந்துகிட்டு இருந்துச்சு. ஆனால் அந்த பார்ட்டியில் ஸ்ட்ரேஞ்சான விஷயம் என்னென்னா, அந்த பார்ட்டியில் இருந்தவங்க எல்லாம் 17th செஞ்சுரியை சேர்ந்த ஸ்பானிஷ் ஸ்டைலில் ட்ரெஸ் பண்ணியிருந்தாங்க. இந்த பார்ட்டியை பார்த்ததும் அந்த பில்டிங் உள்ள என்டர் ஆகணும் அப்படிங்கிற எண்ணம் அந்த பொண்ணுக்கு ஏற்படுது. அந்த பில்டிங்குடைய என்ட்ரன்ஸ் வழியாக அந்த பில்டிங் உள்ள போக முடிவு பண்ணுறாங்க அந்த பெண். அந்த பில்டிங் உள்ள ஒரு காலை வச்சதும் அவங்களுக்கு பயங்கரமாக குளிர ஆரம்பிச்சிருக்கு. சடனாக ஏதோ ஒன்று அவங்கள அந்த பில்டிங் உள்ள இழுக்கிற மாதிரி உணர ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த பில்டிங்லேருந்து வெளியில் போக அவங்க முயற்சி பண்ணுறாங்க. ஆனால் அவங்களால வெளியில் போக முடியல. அவங்களுடைய பாதி உடல் அந்த பில்டிங் உள்ள இழுக்கப்பட்டிருந்த நிலமையில அவங்களோட ஃப்ரெண்ட் ஒருத்தவங்க வந்து அவங்கள பிடிச்சி வெளியில் இழுத்துடுறாங்க. வெளியில் வந்ததுக்கப்புறம் பில்டிங் உள்ளே போனால் அந்த பொண்ணுடைய பாதி உடல் பேரலைஸ் ஆகியிருந்துச்சு. இதை பார்த்து பயந்து போகிற அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் உடனடியாக அந்த பொண்ணை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க.
டாக்டர் ரால் ரியோ சென்டினோவும் அவருடைய டீமும் பாதி உடல் பேரலைஸ் ஆன நிலைமையில் ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருக்கிற இந்த பொண்ணை பார்த்து ஷாக் ஆகுறாங்க. உடனடியாக பல டெஸ்ட் எடுத்து அவங்களுடைய இந்த நிலைமைக்கு என்ன காரணம்னு கண்டுபிடிக்க முயற்சி பண்ணுறாங்க. ஆனால் டெஸ்ட் ரிசல்ட்ஸை பார்த்த எல்லாருக்கும் அதிர்ச்சி காத்துட்டு இருந்துச்சு. ஏன்னா அந்த பொண்ணுடைய உடம்புல எல்லாமே நார்மலாக இருந்துச்சு. எல்லாம் நார்மலாக இருந்தும் இந்த பொண்ணு ஏன் பேரலைஸ் ஆனாங்க அப்படிங்கிறது டாக்டர் சென்டினோக்கு சுத்தமாக புரியல. அந்த பொண்ணுக்கு ஃபிசிக்கல் தெரப்பி எக்ஸசைஸ் கொடுத்து அவங்கள கொஞ்சம் கொஞ்சமாக குணமாக்கிக்கிட்டே வராங்க அங்கே இருந்த டாக்டர்ஸ். கொஞ்ச நாள் ஆனதுக்கு அப்புறம் தான் அவங்களுக்கு நடந்த இந்த ஸ்ட்ரேஞ்சான இன்சிடெண்ட்டை பற்றி டாக்டர் சென்டினோ கிட்ட சொல்லியிருக்காங்க அந்த பொண்ணு. டாக்டர் சென்டினோ அந்த பொண்ணுடைய அடையாளத்தை வெளிப்படுத்தாமல் இந்த இன்சிடெண்ட்டை பற்றி Paranormal ஆத்தரான ஸ்காட் கார்லியஸுக்கு தெரியப்படுத்துறாரு. ஸ்காட் கார்லியஸ் மூலமாக தான் மார்க்கா ஹவுஸில் நடந்த இந்த அமானுஷ்ய சம்பவம் வெளி உலகத்துக்கு தெரிய வந்துச்சு. Paranormal ஆத்தரான ஸ்காட் கார்லியஸ் அந்த பொண்ணு ஒரு Time Slip இன்சிடெண்ட்டை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கிறதா நம்புறாரு. அன்னைக்கு மார்க்கா ஹவுஸில் ஒரு டைம் போர்ட்டல் ஓப்பன் ஆகியிருக்கு. அந்த போர்ட்டல் மூலமாக 17வது இல்லைனா 18வது நூற்றாண்டில் அந்த வீட்டில் நடந்த பார்ட்டியை அந்த பொண்ணு பார்த்துருக்காங்க. அந்த போர்ட்டலுக்குள்ளே நுழைஞ்சதும் டைமில் ஏற்பட்ட டிஸ்டார்ஷனின் காரணமாக அந்த பொண்ணுடைய நர்வஸ் சிஸ்டமோட எனர்ஜி ஃப்ளோ பாதிக்கப்பட்டு அந்த பெண் பேரலைஸ் ஆகியிருக்கலாம் அப்படின்னு நம்புறாரு ஸ்காட் கார்லியஸ். அன்னைக்கு ஏன் ஒரு டைம் போர்ட்டல் அங்கே உருவானுச்சு அப்படிங்கிறது ஒரு மிஸ்ட்ரி. அதே மாதிரி பாஸ்டில் போகக்கூடிய டைம் போர்ட்டல்ஸ் மார்க்கா ஹவுஸில் இருக்கா அப்படிங்கிறதும் ஒரு மிஸ்ட்ரி தான்.